வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பதவி நீக்கப்பட்டார் ஸ்ரீதரன், நாடாளுமன்ற குழு தலைவராக சாணக்கியன். அமைச்சின் வளாகத்தில் கத்தி கூச்சலிட்ட அர்ச்சுனா, ஆயிரம் ரூபாயால் தீர்ந்தது பிரச்சினை. மக்களே கவனம், ஐந்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் துயரம், கடலில் மூழ்கி உயிரிழந்த இளைஞன். பிரான்சில் தமிழர்கள் சரிந்து வாழும் பகுதியில் வாழ்வெட்டு, ஒருவர் துடிக்க துடிக்க உயிரிழப்பு. மோட்டார் சைக்கிள் மோதி பெண் ஒருவர் உயிரிழப்பு. கணவனின் சடலத்துக்காக இரு மனைவிகள் மோதல், வைத்தியசாலையில் ஏற்பட்ட நிலை.
தொடர்வென விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கத்தை தனது புதிய நாடாளுமன்ற குழு தலைவராக நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்சியின் கொள்கை மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பான உள்நாட்டு முரண்பாடுகளை தொடர்ந்து மூத்த யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அந்த பதவியிலிருந்து மாற்றப்பட்ட நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அரசியலமைப்பு சபையிலிருந்து விலக மறுத்த ஸ்ரீதரனின் முடிவை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. மூத்த ராணுவ அதிகாரிக்கு அவர் ஆதரவளித்தது கட்சியின் நீண்டகால நிலைப்பாடுகளுக்கும் தமிழ் வாக்காளர்களின் உணர்வுகளுக்கும் முரணானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பதவியிலிருந்து விலக மறுத்ததை தொடர்ந்து ஒழுக்காற்று நடவடிக்கை தொடக்கப்பட்டது. எனினும் இந்த முடிவுக்கு ஸ்ரீதரன் இதுவரை பதில் எதுவும் வழங்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் உத்தியோகபூர்வ இல்ல வளாகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டார். நாரகன்பட்டியில் அமைந்துள்ள குறித்த வளாகத்தில் நேற்று அர்ச்சுனா எம்பி அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரியுடன் கத்தி கூச்சலிட்டு அச்சுறுத்தியதாக முறைப்பாடு செய்யப்பட்டது. தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் வாகனத்தில் வந்த எம்பி வாகனத்துக்குள் நுழைய முயன்றார். ஆனால் வாகன நிறுத்துமிடத்தில் வாகனம் நிறுத்துவதற்கு இடம் இருக்கவில்லை. அதனால் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரி நாடாளுமன்ற உறுப்பினரை கட்டடத்தின் அருகே இறங்கி வாகனத்தை வெளியே அனுப்புமாறு தெரிவித்தார். வாகனத்தில் இருந்தவர் எம்பி என்று அடையாளம் காணாதால் பாதுகாப்பு அதிகாரி அவ்வாறு தெரிவித்தார். அதனால் கோபமடைந்த அர்ச்சுனா எம்பியும் அவருடன் இருந்த பெண்ணும் அதிகாரியை கத்தி கூச்சலிட்டு மிரட்டியுள்ளனர். வாகனத்தில் இருந்து இறங்கிய அர்ச்சுனா பாதுகாப்பு அதிகாரியின் கழுத்தை பிடித்து நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எந்த இடத்துக்கும் போக எனக்கு உரிமை இருக்கிறது என்று கூறி அதிகாரியின் கையடக்க தொலைபேசியை தரையில் அடித்து நொறுக்கினார். மற்ற அதிகாரிகள் தலையிட்டு நிலைமையை கட்டுப்படுத்த முயன்ற போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அநாகரிகமாக நடந்து கொண்டார். பின் அவர் மற்ற வாகனங்களுக்கு இடையூறாக தன்னுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு கட்டடத்தின் பதினெட்டாவது மாடிக்கு சென்றார். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி காவல்துறை அவசர அழைப்பு பிரிவுக்கு முறைப்பாடு செய்தார். இருப்பினும் தனது தேவையை நிறைவேற்றி திரும்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். சேதமடைந்த கையடக்க தொலைபேசியை சரி செய்ய ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். கடுமையான மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதை தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்துக்கும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கும் இன்று இரவு பதினோரு மணி வரை இந்த அறிவித்தல் செல்லுபடியாகும். இந்த பகுதியில் உள்ள மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் அந்த பிரதேசங்களின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
காலி கபராதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடலில் மூழ்கி இளைஞன் உயிரிழந்தார். காலி கராந்துவ பகுதியைச் சேர்ந்த அச்சிர சனேஸ் சமரசேகர என்ற இளைஞனை உயிரிழந்தார். தனது இருபதாவது பிறந்தநாளை கொண்டாடுவதற்காக உறவினர்களோடு சென்றபோது இந்த சம்பவம் இடம்பெற்றது. எனக்கு நான்கு பிள்ளைகள், உயிரிழந்தது என்னுடைய கடைசி மகன். அவர் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது இருபதாவது பிறந்தநாளை கொண்டாட அதை கொண்டாடுவதற்கு நாங்கள் கடற்கரை சென்றோம். அங்கு மகன் உறவினர்களோடு பந்து விளையாடி கொண்டிருந்த போது பந்து கடலில் அடித்துச் செல்லப்பட்டது. அதை பிடிக்கச் சென்ற மகன் அலையில் இழுத்துச் செல்லப்பட்டார். அவரை காப்பாற்ற முயன்ற போதும் இருவரும் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட போதும் பிரதேசவாசிகளின் உதவியுடன் அவர்கள் மீட்கப்பட்டனர். எனது மகனை எங்களால் காப்பாற்ற முடியாமல் போனது. மகன் உயிரிழந்த இடத்தில் மறுநாள் அவரின் சடலம் மிதந்த நிலையில் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. நீரில் மூழ்கியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இந்த மரணம் ஏற்பட்டதாக காலி கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையின் மரண விசாரணை அதிகாரி தெரிவித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தமிழர்கள் சரிந்து வாழும் பிரான்சின் ஃபொபிஜி பகுதியில் நேற்றிடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் நபர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் பல்கலைக்கழகம் ஒன்றுக்கு அருகிலுள்ள வீதியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றது. தகவலறிந்த தீயணைப்பு படையினர், போலீசார் மற்றும் மருத்துவ குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்த போது குறித்த நபர் பலத்த வெட்டு காயங்களோடு இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முயற்சித்த போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மிக நீண்ட வாளொன்றால் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் உடலில் மிகவும் ஆழமான வெட்டு காயங்கள் காணப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை அங்குள்ள போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாத்தளை சந்தி பகுதியில் மோட்டார் சைக்கிள் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்தார். நேற்று மதியம் இந்த விபத்து இடம்பெற்றதாக மிகிந்தலை போலீஸ் போக்குவரத்து பிரிவு தெரிவித்துள்ளது. மிகிந்தலையில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று மேற்படி பெண் மீது மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. உயிரிழந்தவர் சுமார் அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர் என்றும் அவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகிந்தலை போலீஸ் போக்குவரத்து பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியான கோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த ஒருவரின் சடலத்தை பொறுப்பேற்பதில் இரு பெண்களுக்கிடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக திடீர் மரண விசாரணை அதிகாரி தலையிட்டு சட்டபூர்வமான முதலாவது மனைவிடம் சடலம் ஒப்படைக்கப்பட்டது. மீகொட பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தேழு வயதான ஓய்வு பெற்ற சுகாதார உதவியாளர் ஒருவரை உயிரிழந்தார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன் களுத்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணொருவரை திருமணம் செய்தார். அந்த திருமணத்தின் மூலம் இருவருக்கும் இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். எனினும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன் தன்னுடைய முதல் மனைவியை பிள்ளைகளையும் பிரிந்து சென்ற இவர் மீகொட பிரதேசத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண்ணை திருமணம் செய்து அவருடன் வசித்து வந்தார். இரண்டாவது பெண்ணின் முதல் திருமணத்தின் மூலம் மூன்று பிள்ளைகள் இருந்தபோதும் உயிரிழந்த நபருக்கும் அந்த பெண்ணுக்கும் பிள்ளைகள் இல்லை என்று கூறப்படுகிறது. திடீர் சுகையின காரணமாக கோமாகம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் கடந்த முப்பதாம் தேதி உயிரிழந்தார். இவரின் மரண விசாரணை கடந்த முப்பத்தோராம் தேதி நடைபெற்ற நிலையில் உயிரிழந்த நபரின் சட்டப்பூர்வமான முதல் மனைவி திருமணச் சான்றிதழோடு வருகை தந்து சடலத்தை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கோரியுள்ளார். இந்த சிக்கலான நிலையை தணிப்பதற்கு கோமாகம திடீர் மரண விசாரணை அதிகாரி தலையிட்டார். இரண்டாவது பெண்ணுடன் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் சட்டப்பூர்வமாக முதல் மனைவியிடமிருந்து விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்தது செல்லுபடியாகாது. எனவே சட்டத்தின்படி சடலத்தை பொறுப்பேற்க முதல் மனைவிக்கு முன்னுரிமை உண்டு என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார்.
தென்னிலங்கையில் ரகசியமான முறையில் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்திய மகளை தந்தை ஒருவர் கொலை செய்த நிலையில் அது குறித்த தகவலை சிறுமியின் பாட்டி வெளியிட்டார். காலி ஊரகஸ் மகந்திய பகுதியில் பதினான்கு வயது மகளை கத்தியால் வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கையடக்க தொலைபேசி தொடர்பில் தந்தைக்கும் மகளுக்கும் மோதல் நிலை ஏற்பட்டது. இதன்போது கரந்தனிய பகுதியில் உள்ள பாடசாலையில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று வந்த துல்மி ஜமாயா சட்சரணி என்ற மாணவி கொலை செய்யப்பட்டார். சம்பவத்தன்று இரவு உணவருந்திய பின் தன்னுடைய அறைக்கு சென்ற மாணவி தலையணைக்கு அடியில் கையடக்க தொலைபேசி ஒன்றை மறைத்து வைத்து ரகசியமாக பயன்படுத்தினார். இதை தற்செயலாக கண்ட தந்தை கடும் ஆத்திரமுற்று வீட்டிலிருந்த கருவாப்பட்டை வெட்டும் கத்தியால் மகளை கொடூரமாக தாக்கியதாக தெரிய வந்தது. தாக்குதலில் காயமுற்ற மாணவி அண்டை வீட்டாரின் உதவியுடன் எல்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பாக நாற்பத்தொரு வயதான இந்துனில் புஷ்பகுமார் என்ற தந்தை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட தந்தை எல்பிட்டிய நீதவான் நீதிமன்றம் முன்னிலைப்படுத்திய நிலையில் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. துயரமான சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட சந்தேக நபரின் தாய் தனது பேத்தி மீது அதிக அன்பு வைத்திருந்ததாக கண்ணீருடன் கூறினார். ஏற்கனவே கையடக்க தொலைபேசி பயன்படுத்தக்கூடாது என்று தந்தை எச்சரித்த நிலையில் மற்றொரு நபர் மூலம் கிடைத்த தொலைபேசியை மகள் பயன்படுத்தியதால் ஏற்பட்ட திடீர் கோபமே இந்த விபரீதத்துக்கு காரணம் என்றும் அவர் தெரிவித்தார். கொல்லப்பட்ட மாணவிக்கு தொலைபேசி வழங்கிய நபர் யார் என்பது தொடர்பில் ஊரகஸ் மகந்திய போலீசார் தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்துக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவரின் இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்காத நிலையில் நாளைய தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க உள்ளோம். பல்கலைக்கழக மாணவர்கள் நாளைய தினம் முன்னெடுக்கும் போராட்டம் மிக பெருமதியானது. நாம் இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம். எமக்கு இந்த நாட்டில் சமஷ்டி முறையிலான தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அத்துடன் காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சனைகள் ஏழு ஆண்டுகளை தாண்டி தீர்க்கப்படவில்லை. எனவே சுதந்திர தினத்தன்று இடம்பெறும் கரிநாளுக்கு வர்த்தக சங்கம் உள்ளிட்ட அனைத்து தரப்பும் ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.